Welcome to Ananda samaiyal. இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டியான டிஃப்ரெண்ட்டான மிளகு பொங்கலுக்கு ஒரு சட்னி செய்யலாம். அந்த சட்னியை இப்படி செய்யும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஒரு ரெண்டு கப்பு உடச்ச கடலை எடுத்துக்கலாம். எனக்கு தேவையான அளவு ரெண்டு கப்பு உடச்ச கடலை எடுத்திருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒரு மூணு பல் பூண்டு, பெரிய பல் பூண்டு எடுத்துருக்கேன். சின்ன பல்லாக இருந்தால் ஒரு அஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்துக்கோங்க. அதன் கூட அரை கப்பு அரை முடி கொ தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். தேங்காவையும் சேர்த்துட்டு ஒரு ஆறு கா காஞ்ச மிளகாவையும் சேர்த்துட்டு புதினா வந்து நல்லா அழுத்தம் கொடுத்து ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அந்த புதினாவையும் சேர்த்துருங்க. தேவையான உப்பை போட்டு மிக்சியில் நல்லா அரைச்சிருங்க. அரைச்ச பிறகு ஒரு ஆஃப் லெமன் அதை பிழிஞ்சு விட்டுடுங்க. பிழிஞ்சு விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த புதினா தனியாக சட்னி அரைக்கும்போது பசங்க சாப்பிட மாட்டாங்க. நீங்கள் இப்படி சட்னி அரைச்சி கொடுக்கும்போது கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அந்த சட்னி. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு அந்த மிக்சி ஜாரில் இருக்கிறதையும் தண்ணி ஊற்றி நல்லா அலம்பி ஊற்றிக்கோங்க. இது கொஞ்சம் ஓரளவுக்கு திக்காக இருந்தாவே இந்த சட்னி டேஸ்ட்டாக இருக்கும். அதன் பிறகு என்ன பண்ணுறீங்க, ஸ்டவ்வில் ஒரு தாளிப்பு கரண்டி வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு ஒரு காஞ்ச மிளகாவையும் போட்டு கறிவேப்பிலை ரெண்டு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு வெண் பொங்கலோட இந்த சட்னியை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். மிளகு பொங்கலோட அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். Thank you. மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.